ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். ஜாதகத்தை எடுத்து ஜோசியரிடம் ஆலோசனை கேட்கும்போது சிலருக்கு பலவிதமான சங்கடங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டுகின்றன. அது தீவினையின் பயன். இந்த தீவினைகள் விலங்கிட, தீவினைகள் முழுவதுமாக விலகிட நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லாத வெற்றிடத்தை சூன்யம் என்போம். சூன்யம் என்றால் வெற்றிடம். அதே போன்று நம் வாழ்க்கையும் ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டு வெறுமையாக்கிவிடும் தீவினைகளையும் சூன்யம் என்று முன்னோர்கள் சொல்லி வந்தார்கள். ஜனன ஜாதகத்தில் சனி ராகு ஆகிய இருவரும் சூரியன் வீட்டில் சேர்ந்தாலும் 6, 8, 10, 12 ஆகிய இடங்களில் இரண்டு பாவர்களுடைய சேர்க்கை இருந்தாலும் குறிப்பிட்ட ஜாதகர் தீவினை பாதிப்புகளுக்கு ஆளாகும் நிலை ஏற்படும். சூனியம் விலகுவதற்கு ஏவல், கட்டு, கருப்பு, வித்தை என்று நம்மை சூழும் தீவினைகளில் இருந்து நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்றால் துணை செய்வதற்கு, அதிலும் குறிப்பாக நமக்கு துணையாக இருப்பதற்கு கருட பகவானை வழிபடுதல் நல்லது. துதிகளும் தீவினைகள் நம்மை அண்டவிடாமல் இருக்கும் தன்மையும் கவசமாக திகழ்கின்றன. தினந்தோறும் விஷ்ணு பகவானுடைய வாகனமான கருட பகவானுக்குரிய எளிய மந்திரங்களை கூறி வந்தால், மனதில் தியானித்தால், வணங்கினால் தீவினைகள் விலகும். வானில் கருட தரிசனம் காண்பதும் வணங்குவதும் மிகவும் விசேஷமாகும். அதேபோல் கருட புராணம் படிப்பதும் கருடனின் கதையை கேட்பதும் விசேஷ பலன்களை பெற்றுத்தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கருட காயத்ரியை படித்து வழிபடலாம். அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து கருடனையும் தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு வந்தால் சகல தீவினைகளும் பொசுங்கி போகும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ கருட காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமிகி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத் என்று இந்த ஸ்ரீ கருட காயத்ரியை சொல்லி வழிபட்டு வந்தால், எந்த காயத்ரி மந்திரமும் தினமும் சொல்லும் பொழுது 9 முறை சொல்ல வேண்டும். சொல்லி வழிபட்டு வந்தால் சகல தீவினைகளும் விலகி வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.